ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். நம்ம ஏற்கனவே மட்டன் பிரியாணியில் நம்ம போட்டிருக்கிறோம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாமே போட்டிருக்கிறோம். காளான் பிரியாணியும் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து அதெல்லாம் வந்து நான் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அப்படி போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு முக்கால் கிலோ செய்கிறேன். இது வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இது வந்து பாஸ்மதி அரிசி வச்சுட்டு ஒரு முக்கால் கிலோ மட்டன் வச்சு நான் செஞ்சுருக்கிறேன். ரொம்பவும் சூப்பராக ரொம்பவும் நல்லா இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக வந்துருக்குது. தண்ணி அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும் நம்ம ரெசிபியெல்லாம். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம நான் வந்து இந்த பிரியாணி செய்யறதுக்கு, மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு இந்த மாதிரி பாஸ்மதி அரிசி இந்தியாவுக்கு எடுத்து எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு கிலோ பேக்கெட்டு. இதுக்கு ஒரு முக்கால் கிலோ கறி தான் இன்றைக்கி நான் போடுறேன். முக்கால் கிலோ கறியை வந்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தயிர் ஒரு நூற்றம்பது கிராம் தயிர் ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கிறேன். தயிரில் ஊ ஊற வைக்கும்போது நல்லா கறி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இது வந்து நம்ம முன்னாடியே ஃபஸ்ட்டே இதை நம்ம ஊற வச்சுட்டு மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளார இது வந்து நல்லா ஊறிடும். நீங்கள் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ க கறி கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ம நிறைய செய்கிறதுனால ஒரு முக்கால் கிலோ மட்டும்தான் போடுறேன். இது வந்து நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இது கூட வந்து ஒரு நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு, பட்டை வந்து இந்த சைஸில் ஒரு ரெண்டு பட்டை உடச்சி தூளாக உடச்சி வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு கிராம்பு, ஒரு ஏ ஒரு ஆறு ஏழு ஏலக்காய். இதை வந்து நம்ம வந்து இந்த பட்டை கிராம்பு தான் ஃபஸ்ட்டு அரைக்கணும். இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கணும். மீதெல்லாம் தனித்தனியாக அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு பட்டை, கொஞ்சமாக அன்னாசி பூவு, கொஞ்சம் ஜாதிபத்திரி, ரெண்டு மராட்டி மொக்கு, ஒரு ஆறு ஏழு ஏலக்காய். இது தாளிக்கிறதுக்கு போடணும். இது கூட நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் உரித்து வச்சுக்கிறேன். இதையும் நம்ம வந்து அரைக்கணும். பச்சை மிளகா வந்து முழுசாக தான் போடணும். இப்போ புதினா கொத்தமல்லியில் நம்ம எடுப்போம். செய்யும்போது நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சியில் நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இது கூட அந்த பட்டையெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வெறும் இதில் போட்டிங்கன்னா பிளேடு இதாயிரும். அதனால் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று கூட கறி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியாக தான் போடுறேன். இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தான் மிளகாத்தூள் போட்டு இதெல்லாம் காமிக்கிறேன், பட்டையெல்லாம் காமிக்கிறேன். இதை நான் அரைச்சிட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். ஒரு டபரா மாதிரி பாத்திரம். அதில் வந்து இது வந்து இரநூறு கிராம் பிடிக்கும் இந்த டம்ளரு. இதில் வந்து நூறு கிராம் ரீஃபண்ட் ஆயிலும் நூறு கிராம் கடலெண்ணையும் ஊற்றிருக்கிறேன். அதை ஊற்றிக்கலாம்.
இதுலேயே நம்ம தாளிக்க வச்சுருக்கிற அந்த இதெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் காயணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து எண்ணெய் வெங்காயம் வதங்க வதங்கவே நல்லா எண்ணெயும் காஞ்சிரும், வெங்காயமும் நல்லா வதங்கிடும். ப்ரௌன் கலரில் வெங்காயம் வதக்கணும். இப்போ தாளிக்கிறது நம்ம போட்டுக்கலாம், எடுத்து வச்சுக்கிறது. இப்போ நானூறு கிராம் பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். என்னடா எண்ணெய் காயாமே போடுறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இது காஞ்சிரும், ஒன்றும் பச்சை வாசனையில் எதுவுமே வராது. இப்போ நம்ம இது வந்து இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்படி போடும்போது இப்படி உதிர்த்து விட்டு போடுங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதக்கணும் நம்ம. நீங்கள் முக்கால் கிலோ மட்டன்னா முக்கால் கிலோ அரிசி கூட போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சேர்த்தி போட்டிருக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா நம்ம வதக்கி விடணும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கணும். இப்போ நல்லா ப்ரௌனாக வதங்கி வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ தக்காளி வந்து இந்த மாதிரி தக்காளி ஒரு ஆறு தக்காளி எடுத்துருக்கேன். சின்ன சின்ன சைஸ்லேயே தான் ஒரு ஆறு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா வந்து ஒரு ஆறு பச்சை மிளகா. இந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ளார நம்ம வந்து இந்த பச்சை மிளகாய் வந்து சாரி தக்காளி நல்லா கட் பண்ணிட்டு இருந்துடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கிடணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், ஒரு அரை கை கூட இல்லை, இந்த அளவுக்கு தான் போட்டிருக்கிறேன். இதை போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கை கொத்தமல்லி. இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற இஞ்சி பூண்டெல்லாம் போடலாம். இதுலேயே வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் கொஞ்சமாக அப்படி ஒதுக்கி விட்டுட்டு நடுவில் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுங்க, நல்லா கலர் வரும். நான் வந்து காஷ்மீர் மிளகாய் தான் போடுறேன் கலருக்காக. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போதும், சின்ன ஸ்பூனு, அதனால் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போட்டேன் நான். இது நல்லா வதங்கட்டும் ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள், அதை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டுக்கிறேன். இஞ்சி போட்டு ஒரு பத்து செகண்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது பூண்டு.
நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம தக்காளியும் பச்சை மிளகா அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து வெட்டி வச்சுக்கிற தக்காளி அந்த பச்சை மிளகா அதெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம வந்து கறியிலேயே தயிர் போட்டு நம்ம ஊற வச்சுக்கிறோம். அதனால் இப்போ ஊற்ற வேண்டாம், இது மட்டும் போட்டால் போதும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்க மட்டும்தான் போடுறேன், கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு கம்மியாக கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு அந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த ஊற வச்ச கறியை போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து அந்த அரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள் வெங்காய பேஸ்ட்டு, அதையும் போட்டுக்கலாம். இது வந்து தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுக்கிற அந்த க மசாலா பட்டை கிராம்பெலாம் நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம்ல, அதையும் போட்டுட்டு அப்புறம் நம்ம மட்டன் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சால் போதும். நீ கறி வேக வேக கரைஞ்சிரும். இப்போது இந்த கரம் மசாலா அரைச்சி வச்சுக்கிறோம்னா அதையும் போட்டுக்கலாம். இதை புடி அப்படியே புடி. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கலக்கி கலக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுக்கிற இந்த மட்டனை போட்டுக்கலாம். மட்டன் வேகத்துக்கு எப்படி வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். நம்ம மீடியமாக வச்சு வேக வச்சா தான் உள்ளே வரைக்கும் வேகும். இதை நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா நல்லா தீஞ்சு போயிடும், கறி வேகாது. மேலே தான் வேகும், உள்ளே வேகாது. அதனால் வந்து மீடியமாக வச்சுக்கிட்டாக்கா உள்ளே வரைக்கும் வேகும். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசியில் வந்து தண்ணி ஊற்றணும். இந்த பாருங்கள், இதுக்கப்புறம் தான் நான் வந்து அரிசி ஒரு குண்டால போட்டிருக்கிறேன். இதுக்கப்புறம் தான் நான் வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறினா கூட போதும். இல்லை இருபது நிமிஷம் ஊறினா கூட நீங்கள் வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்துட்டுருக்குது. இது வந்து இன்னும் வேகணும். நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி இப்படி நல்லா அடியில் இப்படி நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டிங்கன்னா அடியில் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். கொஞ்சம் அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக, ஸ்லோவாகவும் இல்லாமல் சிம்லையும் இல்லாமல் ஹையாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு வேக வச்சுட்டு இருங்க. கறி நல்லா வெந்துருச்சான்னு நல்லா நசுக்கி பார்த்துட்டு தான் நம்ம வந்து அரிசியும் உலையெல்லாம் போடணும். இது வந்து நான் கொஞ்சம் நான் மூடி வைக்கிறேன். அப்பப்போ கிளறி மட்டும் விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ கறி வெந்துருச்சு. ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா அப்படி சுரண்டி விட்டுருங்க. இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சுடுது, வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஆவி வரனால தெரிய மாட்டேங்குது. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டு அரிசி வேகும்போது தம்மெல்லாம் வச்சோம்னாக்கா நல்லா நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ அரிசி வந்து நான் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த அரிசி இதில் போட்டுக்கலாம். இப்போ அரிசியை போட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, சும்மா இப்படி நவுத்தி தான் விடணும். இப்போ நான் வந்து எனக்கு வந்து நாலரை டம்ளர் இருக்குது ஒரு கிலோவுக்கு. நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரைன்னு கணக்கு வச்சு தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். நாலு டம்ளருக்கு ஆறு, அரைக்கு ஒன்றுன்னு ஏழு டம்ளர் தண்ணி நான் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன் அளந்து. இப்போ அந்த சுடு தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இதை நல்லா கொதிக்கிற தண்ணி தான் கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். இதை ஊற்றிடலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு படி அப்படின்னாலே ஒரு பொடி உப்பு சொல்லுவாங்க. இப்படி கையில் எடுத்தோம்னா ஒரு பொடி இருக்கணும். இந்த ஒரு பொடி இப்படி போட்டுருங்க. ஏற்கனவே தக்காளி வதங்கும் போதெல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம், அதனால் ஒரு பொடி போதும். சின்ன கையாக இருந்தால் என்ன பண்ணுறது, பெரிய கையாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காதீங்க. நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இதிலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் உங்கள் விருப்பம்தான். கொஞ்சம் காரம் அதிகமாக நம்ம போட்டோம்னாக்கா கொஞ்சம் நெய் ஊற்றினோம்னா காரமெல்லாம் அடி இதாயிரும், கம்மியாயிரும். இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றுறேன். சின்ன ஸ்பூன் தான் இது. இதில் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பத்தலைன்னு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னாலும் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை நான் மூடி வச்சு கொஞ்சம் ஹையில் தான் வச்சுக்கிறேன். தண்ணி வந்து கம்மியாக கம்மியாக நம்ம சிம் பண்ணிகிட்டே போகணும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து இந்த பாஸ்மதி அரிசின்றதுனால இப்படி மெதுவாக தான் நம்ம கலக்கி விடணும். அப்படியே அடுப்பு கொஞ்சம் சிம்மு பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்மில் வேண்டாம், ஒரு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லாவே சுண்டிருச்சு. இப்போ நம்ம வந்து தம் வைக்க வேண்டியதுதான். இந்த கறி வேகிறதுக்கு மட்டும்தான் லேட் ஆகுது. மற்றபடி வெந்துருச்சு. நம்ம தண்ணியெல்லாம் சூடு பண்ணி வச்சிட்டோம்னா இது சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இது நல்லா மூடி வச்சிருங்க. மெதுவாக கிளறி விடுங்க. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வேகணும். தம் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தம் வைக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ வந்து கொஞ்சமாக மேலே புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்படி தூவி விட்டுருங்க. போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இப்படி மேலே தூவி விட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. பிரியாணி நல்லா கம கமன்ட்டு இருக்குது வீடு ஃபுல்லாக. சோறு வந்து இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு செகண்டு இருக்கணும். கொஞ்சம் அரிசியாக இருக்குது. அடுப்பு நல்லா நான் மீடியமாக உள்ள நல்லாமே சிம்மில் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து மேலே வந்து ஒரு ஸ்பூன் நெய், அவ்வளோதான். நெய் வந்து உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு நெய் வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்னா இதோட நிறுத்திக்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வைக்கிறேன். இப்போ சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா சூப்பராக வெந்துருச்சு. மெதுவாக போடுங்க இந்த மாதிரி. அவ்வளோதான், நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. அரிசி வந்துருச்சு. பாருங்க, சாப்பாடும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு மட்டன் பிரியாணி முக்கால் கிலோவில் செஞ்சுட்டேன். இது வந்து ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்லாம், ஒரு நேரத்துக்கு சாப்பிட்லாம். ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்னாக்கா ரெண்டு வேளையும் வச்சுக்கலாம். இது சூப்பராக வந்துருச்சு, நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கால் கிலோ வேணால் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதே அளவோடு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்பவும் நல்லா இருக்குது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து சைட் டிஷ் வந்து முட்டையும் சில்லியும் வச்சுருக்கிறேன், தயிர் சட்னி, அவ்வளோதான் இதுக்கு சைட் டிஷ்ஷு. வேறு கிரேவியில் எதுவுமே கிடையாது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏண்டி அதுக்குள்ளே கை தட்டுற? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.